வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சமகாலத்தோடு இணைந்திருக்கிறோம். இன்றைய சமகாலத்திலே நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள்: இலங்கை இனப்படுகொலையில் பிரித்தானிய இராணுவம், இலங்கை கடற்கரையில் கரையொதுங்குகின்ற ஆபத்தான பொருட்கள், ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பில் வெளிவந்திருக்கின்ற உண்மைகள். இந்த விடயங்களை தான் இன்றைக்கு சமகாலத்திலே சற்று சுருக்கமாக பார்க்க போகிறோம். பிரித்தானியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவு என்பது காலனித்துவ காலம் தொடக்கம் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நெருக்கமான உறவாகத்தான் காணப்பட்டு வருகின்றது. இப்படி இருக்க பிரித்தானிய படையினர் இலங்கை படையினரோடு இணைந்து தமிழ் மக்கள் மீதான சில போர்க்குற்றங்களிலே ஈடுபட்டார்கள் என்கிற விடயம் தொடர்பான விசாரணைகளுக்கு பிரித்தானிய அரசு பதிலளித்திருக்கிறது. மிக முக்கியமாக இந்த விடயம் தொடர்பாக தொழிற்கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் பிரித்தானிய நாடாளுமன்றத்திலே கேள்விகளை எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த போது பிரித்தானிய வெளியுறவு அலுவலக அமைச்சர் இந்த விடயத்துடன் தொடர்புடைய மேலதிக தகவல்கள் தற்பொழுது தங்களிடம் இல்லை என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இருந்தாலும் முன்னதாக காவல்துறைக்கு இந்த விடயம் தொடர்பாக தாங்கள் விசாரணைகளுக்கு உதவி இருக்கிறோம் என்கிற விடயத்தையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார். இப்படி இருக்க இலங்கையிலே யுத்தம் இடம்பெற்ற போது அல்லது இங்கே தமிழ் மக்களாலே முன்வைக்கப்படுகின்ற போர்க்குற்ற விசாரணைகள் தொடர்பாகவும் இந்த போர்க்குற்றங்கள் தொடர்பாகவும் பிரித்தானியா உன்னிப்பாக அவதானித்து வருகிறது என்று சொல்லியும் இந்த விடயம் தொடர்பாக தாங்கள் தீவிரமாக எடுத்துக் கொள்வதாகவும் வெளி விவகார அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். பிரித்தானியாவினுடைய வெளி விவகார அமைச்சர் உமாகுமரனுக்கு நாடாளுமன்றத்திலே பதிலளிக்கிற போது இந்த விடயங்கள் தொடர்பாக பேசியிருக்கிறார். இப்படி இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கால பகுதியிலே இலங்கையில் செயற்பட்ட பிரித்தானிய படையினர் அவர்கள் ஈடுபட்ட அந்த யுத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதற்கு முன்னதாக லண்டனிலே தீர்ப்பாயம் ஒன்றிலே சாட்சியம் அளிக்குமாறு குறித்த ஆயுதப்படையினர் வலியுறுத்தப்பட்ட போதும் பிரித்தானிய வெளி விவகார அலுவலகம் இந்த விடயத்தை தடுத்து நிறுத்தியிருந்தது என்கிற ஒரு விடயம் இன்றைக்கு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. சற்று இந்த விடயங்கள் கசிந்திருக்கின்றன. இந்த பின்னணியில் நாங்கள் பார்க்க வேண்டிய இன்னும் சில விடயங்கள் இங்கே காணப்படுகின்றன. இலங்கையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே முக்கியமாக இந்த பிரித்தானிய படைகள் இலங்கையிலே செயற்பட்ட காலப்பகுதியில் தான் இலங்கையிலே எஸ்டிஎஃப் என்று அழைக்கப்படுகிற விசேட அதிரடிப்படை ஸ்தாபிக்கப்பட்டதாகவும் பிரித்தானியாவினுடைய எஸ்ஏஎஸ் சேவை நிறுவனம் இதற்கு உதவி புரிந்ததாகவும், அதாவது இலங்கை அரசுக்கு உதவி செய்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது. எப்படி இருந்தாலும் இந்த விடயம் தொடர்பிலே இலங்கை அரசு அது மௌனத்தை காத்து வருகிறது. எந்த விடயங்கள் தொடர்பாகவும் அது வாய் திறந்து பேசுவதற்கு தயாராக இல்லை. இலங்கை அரசை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டிலே இன அழிப்பு நடைபெறவில்லை என்றுதான் காலத்துக்கு காலம் ஆட்சிக்கு வருகின்ற ஒவ்வொரு அரசும் குறிப்பிட்டு வருகிறது. மிக முக்கியமாக அண்மையில தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய என்பிபி அரசனுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கூட ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இனப்படுகொலை என்பது இங்கே இடம்பெறவில்லை, அந்த இனப்படுகொலை என்கிற அந்த வார்த்தைகள் உச்சரிக்கப்பட்டால் அல்லது அவை தொடர்பான சொற்கள் உச்சரிக்கப்படுமாக இருந்தால் அவர்கள் மீது சட்டம் பாயும் என்று சொல்லி ஒரு மிகவும் ஒரு கீழ்த்தரமான ஒரு விடயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். இந்த விடயங்கள் எல்லாமே காலம் காலமாக இந்த நாட்டில் இருக்கின்ற அரசனுடைய முகங்களைத்தான் வெளிப்படுத்தி நிற்கின்றன என்றால் மிக இல்லை. இப்படி இருக்கு இந்த விடயம் தொடர்பாகவும் அரசு அமைதிதான் காத்து வருகிறது. இதற்கிடையிலே இந்த எஸ்ஐஎஸ் இலங்கை வருகை அடுத்து இந்தியாவிலே எஸ்ஐஎஸ் என்று அழைக்கப்படுகிற இந்த பிரித்தானியாவினுடைய இந்த படைகளினுடைய வருகையை தொடர்ந்துதான் அந்த காலப்பகுதியிலே இந்தியாவிலே tamil இளைஞர்களுக்கு ஆயுத பயிற்சி வழங்கப்பட்டது என்கிற விடயத்தையும் நாங்கள் இந்த இடத்திலே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இப்படி இருக்க இந்த வரலாற்றினுடைய பின்னணியிலே பார்க்கிற போது இன்றைக்கும் கூட இந்த விடயங்கள் பேசப்படுகின்றன. ஈழத்தமிழர்கள் தங்களுடைய பூர்வீகத்தை மறக்காமல் இந்த நிலத்தினுடைய அடிகளாக இன்னும் சில நாடுகளிலே வாழ்ந்து வருகிற அந்த நாட்டினுடைய அதிஉயர் சபைகளிலே அவைகளிலே பதவியாற்றக்கூடியவர்கள், பதவி வகிக்கக்கூடியவர்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக பேச தலைப்படுவது என்பது உண்மையிலே ஈழத்தமிழ் மக்களுக்கு சற்று ஆறுதலை கொடுக்கின்ற விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்க இந்த லேபர் பார்ட்டியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக கேள்விகளை எழுப்பியிருக்கின்ற அந்த விடயம் ஈழத்தமிழ் மக்கள் மத்தியிலே வரவேற்பை பெற்றிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது என்பதும் இந்த இடத்திலே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டிய முக்கியமான விடயமாக இருக்கிறது. இது இப்படி இருக்க இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், இந்த சமுத்திரங்களிலே கப்பல்கள் விபத்துக்கு உள்ளாகின்ற அந்த நிலைமை என்பது சமுத்திர சூழலை மாசுபடுத்துகின்ற ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. அண்மையிலே இந்தியாவினுடைய கேரள கடற்கரையிலே விபத்துக்குள்ளான எம் எஸ் சி எல்சா என்று அழைக்கப்படுகிற ஒரு கப்பலில் பதிமூன்று ஆபத்தான கொள்கலன்கள் காணப்பட்டதான அந்த தகவல்கள் கசிந்திருக்கின்றன. அந்த தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த விடயம் தொடர்பாக சுற்றுச்சூழல் அமைச்சனுடைய ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அந்த அமைச்சனுடைய செயலாளர் ஆர் எச் எம் பி அபயகோன் இந்த விடயம் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தார். மிக முக்கியமாக இந்த கப்பலிலே பதிமூன்று கொள்கலன்கள் காணப்பட்டது என்று சொல்லி அந்த முக்கியமாக அந்த காணப்பட்ட பதிமூன்று கொள்கலன்களில் ஆபத்தான கொள்கலன்கள் பதிமூன்று என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். வேறு கொள்கலன்களும் காணப்பட்டிருக்கலாம், ஆனால் இந்த பதிமூன்றும் ஆபத்தான கொள்கலன், அதாவது ஆபத்தான உள்ளடக்கங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய கண்டெய்னர்ஸ் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் அந்த கப்பலிலே இருந்த சில பொருட்கள் தற்போது இலங்கை கடற்கரைகளில் கரை ஒதுங்க தொடங்கி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்த போது மோசமான வானிலை காரணமாக, இந்த வானிலை செயற்பாடுகளுடைய காரணமாக, அதாவது காற்று, அது மட்டுமன்றி சமுத்திர நீரோட்டங்கள், இந்த பல்வேறு விடயங்களின் காரணமாக இந்த கப்பலிலே இருந்து, இந்த விபத்துக்குள்ளான இந்த கப்பலிலே இருந்து வெளிவந்த அல்லது வெளிக்கசிந்த இந்த பொருட்கள் இலங்கையினுடைய கடற்கரைகளுக்கு கரையொதுங்கலாம் என்கிற அந்த விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இந்த அபாய நிலைமையை பற்றி ஊடகங்கள் வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்தி இருந்தார். இந்த பின்னணியிலே இன்றைக்கு பதிமூன்றாம் திகதி தொடக்கம் இவ்வாறு கரை ஒதுங்குகின்ற பொருட்களை ஆஹ் அகற்றுகின்ற செயற்பாடுகளும் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையினுடைய பொது முகாமையாளர் ஜெகத் குணசேகர வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இப்படியான பொருட்கள் கரை ஒதுங்குகிற போது மக்கள் அந்த விடயம் தொடர்பாக விழிப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய தீவகங்களில், மிக முக்கியமாக நெடுந்தீவினுடைய கடற்கரைகளிலே சில ஆபத்தான பிளாஸ்டிக் கழிவு பொருட்கள் அங்கே கரையொதுங்கி இருந்ததான அந்த தகவல்களை நாங்கள் பார்க்கக்கூடியவாறு இருந்தது. அதாவது பிளாஸ்டிக்கை தயாரிப்பதற்கான பிளாஸ்டிக் மூலங்கள் கரையொதுங்கி இருந்த அந்த நிலைமையும் நாங்கள் அவதானிக்க முடிந்தது. இப்படி இருக்க இந்த விடயங்கள் தொடர்பிலே மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அறிவுறுத்தப்படுகிறார்கள். இப்படியான எந்த விதமான உங்களுடைய அந்த புழக்கத்திற்கு அப்பாற்பட்ட அல்லது வினோதமான பொருட்கள் கடற்கரைகளிலே கரை ஒதுங்குமாக இருந்தால் அவற்றை உங்களுடைய கைகளால் அலைவதோ அல்லது கால்களால் தொட்டு பார்ப்பதோ அவற்றை சேகரித்து உங்களுடைய வீடுகளுக்கு எடுத்து வருவதோ இப்படியான விடயங்களை முற்றாக தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சபை அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த சுற்றுச்சூழல் அமைச்சும் இந்த விடயங்கள் தொடர்பாக கவனத்தை எடுக்கிறது. சாதாரணமாக நாங்களும் இந்த விடயம் தொடர்பாக விழிப்போடு இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்படியான பொருட்கள் ஆபத்தான விளைவுகளை மனித உடலுக்கும் இந்த சூழலுக்கும் ஏற்படுத்தக்கூடியவை. ஆகவே இவை தொடர்பான விழிப்பு என்பது தேவையாக காணப்படுகின்றது. இந்த விடயங்களையும் இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்வது பொருத்தமாக இருக்கும். இந்த விடயங்கள் பதிவு செய்யப்பட்ட பிற்பாடு மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயம் இன்றைக்கு உலகத்திலே பேசு பொருளாக மாறி இருக்கின்ற விடயம் விமான விபத்து. விமானங்கள் பறப்புகளுக்கு இலகுவான இந்த கண்டங்களுக்கும் தேசங்களுக்கும் இடையிலான அந்த இடைவெளிகளை குறைக்கின்ற ஒரு முக்கியமான பயன்பாட்டு கருவியாக மாறியிருக்கிறது, போக்குவரத்து சாதனமாக மாறியிருக்கிறது. இந்த விமானம் கட்டுகின்ற இந்த தொழில் என்பது இன்றைக்கு உலகத்திலே மிக பிரபல்யமான ஒரு தொழில்துறையாக இருக்கிறது. ஆனாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிகழுகின்ற இந்த விமான விபத்துக்கள், அவ்வப்போது நிகழுகின்ற இந்த விடயங்கள் உலகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்குகின்ற, முழு உலகத்தையுமே திரும்பி பார்த்து பேச வைக்கின்ற விடயங்களாகத்தான் மாறியிருக்கின்றன. அப்படியான விடயம்தான் நேற்றைக்கு தொடக்கம் இன்றைக்கு வரைக்கும் பேசப்பட்டு வருகிறது. Air India Boeing seven eight seven dash eight என்று அழைக்கப்படுகிற இந்த விமானத்தினுடைய விபத்து நேற்று இந்தியாவினுடைய அகமதாபாத் விமான நிலையத்தில இருந்து பிரித்தானியாவை நோக்கி பயணப்பட்ட இந்த விமானம் விபத்துக்குள்ளாகி இருந்தது. அங்கு இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகள் அந்த விமானத்திலே பயணப்பட்டிருந்தார்கள். சுமார் எண்ணூற்றி இருபத்தி ஐந்து அடி உயரத்தை எட்டியவுடன் இயந்திர கோளாறு காரணமாக சில நிமிடங்களிலேயே அது கட்டுப்பாட்டை இழந்து தரையோடு மோதி விபத்துக்குள்ளான அந்த விடயங்கள் நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிந்த விடயங்கள். உண்மையிலே ஒரு துயரமான சம்பவம். ஒரு பயணம் அனுப்புதல் என்பது உறவுகளை ஒரு இடத்திலே இருந்து இன்னும் ஒரு இடத்திற்கு கண்ணீரோடு அனுப்பி வைக்கின்ற ஒரு விடயம். இப்படி இருக்க அந்த உறவுகள் பயணப்படாமல் இறப்பது என்பது, அதே நேரத்தில் அந்த விமானத்திற்குள்ளே இருந்த பயணிகள் தங்களுடைய இறப்பை சில நொடிகளுக்குள்ளே உணர்ந்து கொள்வது என்பதும் வேதனையான விடயம். அப்படியான ஒரு விடயமாகத்தான் இந்த விடயம் பார்க்கப்படுகிறது. இந்திய நேரப்படி நேற்று ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு இந்த விபத்து இடம்பெற்றிருந்தது என்பது சர்வதேச ஊடகங்கள் கொடுக்கின்ற செய்திகளாக இருக்கின்றன. விபத்துக்குள்ளான இந்த விமானம் இந்தியாவினுடைய பிஜே மருத்துவக் கல்லூரியின் விடுதியிலே அது மோதியிருந்தது. அங்கே ஐந்து மருத்துவ மாணவர்களும் உயிரிழந்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி பலர் காயமடைந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அப்படி அந்த விமானம் மோதிய அந்த இடம் என்பது மருத்துவ கல்லூரியினுடைய ஒரு அந்த சில ஒளிப்படங்களை நாங்கள் காணக்கூடியவாறு இருந்தது. ஒரு சாப்பாட்டு அறை என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அங்கே சில தட்டுகளிலே உணவுகளும் எஞ்சி இருந்தன. இப்படியாகத்தான் ஒரு துயர சம்பவமாகத்தான் இந்த ஒளிப்படங்கள் காணொலிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இப்படி இருக்க இந்த விமானத்திலே பயணப்பட்ட பயணிகளில் நூற்றி அறுபத்தி ஒன்பது இந்தியர்களும் ஐம்பத்தி மூன்று பிரிட்டிஷ் பிரஜைகளும் ஏழு போர்த்துகீசர்கள், அதே நேரத்தில் ஒரு கனேடியரும் பயணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பேரழிவில் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் மொத்தமாக உயிரிழக்கப்பட்டிருப்பதாக அல்லது உயிரிழந்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை தெரிவிக்கின்றன. உயிருடன் மீட்கப்பட்ட ஒரே ஒரு நபர், இவர் தொடர்பான தகவல்கள் அதிகமாக பகிரப்படுகின்றன. முக்கியமாக இந்த நாற்பது வயதுடைய விஸ்வால் குமார் ரமேஷ் என்கிற ஒருவர் தான் இந்த விமானத்திலே இருந்து உயிர் தப்பிய ஒரு பயணி என்கிற அந்த செய்திகளும் அதிகமாக பேசப்படுகின்றன. இவர் எப்படி உயிர் தப்பினார், என்ன விடயங்கள் நிகழ்ந்தன என்பது தொடர்பாகவும் மக்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள். மிக முக்கியமாக இந்த பயணியினுடைய இருக்கை என்பது லெவன் ஏ என்று அழைக்கப்படுகிற இந்த ஒரு இருக்கையாக காணப்பட்டிருக்கிறது. பேரிடர் எழுகின்ற கால பகுதியிலே அந்த விமானத்தினுடைய அவசர வெளியேற்ற ப பகுதியினூடாகத்தான் இவர் வெளியேறி இருக்கிறார் என்கிற தகவல்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. மிக முக்கியமாக இந்த பயணி இந்த விமானத்திலே பயணப்படுகிற போது இவருக்கு இந்த விமான பறப்புகள் தொடர்பான பரீட்சங்கள் ஏற்கனவே இருந்திருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் அவர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விமானம் தரையோடு மோதுவதற்கு சுமார் ஒரு முப்பது செகண்ட்களுக்கு முன்பாக அந்த அவசர வாயிலை பயன்படுத்தி அவர் குதித்தார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படி குதித்து அவர் தான் நடந்து சென்று நோயாளர் காவு வண்டியிலே ஏறி சென்ற அந்த காட்சிகள் வந்து பதிவாகி இருக்கின்றன. ஆனால் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிற போது தான் முதலிலே குதித்த போது ஒரு இடம் மண்மேடாக காணப்பட்டது என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் பின்னர் வந்து தான் குதித்த பிற்பாடு தன்னை சுற்றிலும் அங்கே இறந்த உடல்கள், எரிந்த உடல்கள் காணப்பட்டன என்று சொல்லியும் குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயங்கள் முன்னுக்கு பின்னான ஒரு முரணான தகவல்களாக காணப்படுகின்றன என்று சொல்லியும் சமூக வலைத்தள உலகத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த பயணி எப்படி சாத்தியம், எப்படி இந்த விமானத்திலே இருந்து அவர் குதித்திருக்கலாம் என்கிற ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டது. ஆகவே இவை தொடர்பாகவும் சில சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருந்தன. ஆனால் அவருடைய அந்த விமான பயண சீட்டு, அந்த விமானத்தில் ஏறிய பிற்பாடு அவர் வெளியிட்ட ஒரு சுயமி ஒளிப்படம், இந்த அதாவது செல்ஃபி என்று சொல்லுவார்கள், இப்படியான ஒளிப்படங்களை வைத்து அவர் அந்த விமானத்திலே பயணப்பட்டார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் இவர் தெய்வாதீனமாக தப்பியிருக்கிறார் என்கிற ஒரு விடயம் பேசப்படுகிறது. அது அவருடைய ஒரு அசட்டு துணிவா அல்லது தைரியமா அல்லது சமயோசிதமாக அவர் எப்படி எப்படியாவது நாங்கள் இறக்க போகிறோம், இறுதியாக ஒரு முயற்சியை நாங்கள் எடுத்து விடலாம் என்கிற ஒரு முயற்சியா என்றெல்லாம் ஊடகங்கள் பேசிக் கொள்ளுகின்றன. எப்படி இருந்தாலும் அங்கே பயணப்பட்ட அத்தனை பிரஜைகளும் ஏனைய அத்தனை பிரஜைகளும் இறந்திருக்கிறார்கள். இந்த விடயம் உலகத்தை சோக சோகத்திலே ஆழ்த்தி இருக்கிற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இப்படி இருக்க இந்த விமானத்திலே பயணப்பட்ட ஒரு பயணி ஒருவர் வெளியிட்ட ஒரு காணொலி, அதாவது இன்ஸ்டாகிராம் பதிவிலே அவர் வெளியிட்ட ஒரு காணொலி வைரலாக பேசப்படுகிறது. மிக முக்கியமாக சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச இந்த விமானத்திலே இருந்து விமானம் புறப்படுவதற்கு முன்பாக ஒரு பிரித்தானிய பிரஜை ஒரு காணொலி ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். அந்த காணொலியிலே நாங்கள் விமான நிலையத்திலே இருக்கிறோம், விமானத்திலே ஏறவிருக்கிறோம், விடைபெறுகிறோம் இந்தியா, இன்னும் பத்து மணித்தியாலங்கள் பயணப்பட்டு நாங்கள் பிரித்தானியாவை சென்றடைய இருக்கிறோம் என்று சொல்லி அந்த காணொலியிலே அவர் பதிவிட்டிருக்கிறார். ஆனால் அந்த பயணியும் அந்த குறித்த விமான விபத்திலே இறந்திருக்கிறார். இந்த விடயங்கள் எல்லாமே மக்களாலே பேசப்படுகிற விடயங்களாக இருக்கிறது. இது தவிர ஒரு குடும்பம் தங்களுடைய மூன்று பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு, ஒரு தந்தை ஒருவர் தன்னுடைய மனைவி மூன்று பிள்ளைகளை அழைத்து கொண்டு பிரித்தானியாவை நோக்கி பயணப்பட்ட அந்த ஒளிப்படங்கள், அந்த குடும்பமே இறந்த அந்த சம்பவங்கள். அது மட்டுமன்றி ஒரு நர்ஸ் ஒருவர், அதாவது அவர் தன்னுடைய பிள்ளைகளை இங்கே இந்தியாவிலே விட்டுவிட்டு பிரித்தானியாவிலே ஒரு தொழில் கிடைத்து அங்கே அவர் பயணப்பட்ட தாதி ஒருவர் இறந்த அந்த சம்பவங்கள், இப்படி பல சம்பவங்கள் நினைவு கூறப்படுகின்றன. உறவினர்களாலும் இதயம் இருக்கின்ற அல்லது இளகிய மனம் படைத்த உறவுகளாலும் இந்த மக்களாலும் உலக மக்களாலும் நினைவு கூறப்படுகிற இன்றைக்கு பேசப்படுகிற ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, இது இப்படி இருக்க இந்த விமான விபத்திலே உயிரிழந்த அத்தனை உறவுகளுக்கும் அந்த விபத்தோடு தாங்களும் தங்களுடைய அந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்திலே நேற்று பிற்பகல் இந்த எக்ஸ் வலையொலி தளத்திலே வெளியிட்ட ஒரு செய்தியில் தான் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் இந்த இரங்கலை தெரிவித்திருக்கிறது. தாங்களும் துயர் பகிர்வதாகவும் அவர்கள் இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயமும் பேசப்படுகிறது. மிக முக்கியமாக இந்த விமான விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு இன்று காலை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அங்கே பயணப்பட்டு கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். அந்த விடயங்கள் தொடர்பாக அவர் ஆராய்ந்து பார்த்திருக்கிறார். அந்த இடத்திற்கு அந்த மீட்பு பணிகள் தொடர்பாக அவர் தன்னுடைய கவனத்தினையும் செலுத்தி இருக்கிறார். அதே நேரத்திலே இந்த விமான விபத்திலே இடம்பெற்ற அல்லது உயிர்களை இழந்த அத்தனை உறவுகளுக்கும் அஞ்சலிகளை தெரிவிக்கின்ற அதே நேரத்திலே இந்த விபத்து தொடர்பான குடும்பங்களுக்கு சுமார் ஒரு கோடி இந்திய மதிப்பில் ஒரு கோடி தலா ஒரு கோடி நிவாரண பணிகளுக்கு வழங்கப்படும் என்று சொல்லி டாடாவினுடைய குழும தலைவர் சந்திரசேகரன் அறிவித்திருக்கிறார். இந்த இடத்திலே நாங்கள் டாடா நிறுவனத்தை பற்றியும் சற்று உரையாட வேண்டியிருக்கிறது. டாடா நிறுவனம் என்பது எங்களுக்கு தெரியும், ரத்தன் டாடா அவர் இறக்கிற போதும் இந்த உலக பணக்காரர்களுடைய பட்டியலில் அவர் இடம் பெற்றிருக்கவில்லை. ஏனென்றால் அம்பானியை விட அதிகமான சொத்துக்கள் அவரிடம் காணப்பட்டிருந்த போதும் தன்னுடைய சொத்துக்களை இப்படியான நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்திய ஒரு நல்ல மனிதர் என்கிற பெயரோடு மறைந்த ஒருவர் என்பது இந்த இடத்திலே நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த ஒரு துயர சம்பவத்திலே டாடா குழுமமும் தன்னுடைய பங்களிப்பை மேற்கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த மருத்துவ மாணவர்கள், காயமடைந்த மாணவர்களுடைய சிகிச்சைகளுக்கும் இந்த டாடா நிறுவனம் உதவும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சேதமடைந்த மருத்துவ கல்லூரிக்கும் அவர்கள் அந்த கல்லூரியினுடைய அந்த கட்டடத்தை கட்டி கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லி அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்க இன்னும் ஒரு விடயமும் பேசப்படுகிறது. இந்த விமானம் பறப்பை ஆரம்பித்து அது விபத்தை சந்திப்பதற்கு முன்னதாக இந்த மேடே கால் என்று அழைக்கப்படுகிற ஒரு சமிக்கை பிரதானமான விமானியினாலே வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மேடே கால் என்பது விமான போக்குவரத்து மற்றும் கடல்சார் பயணங்களின் போது ஏற்படுகின்ற ஆபத்துக்களின் போது எழுப்பப்படுகின்ற சர்வதேச ரீதியிலே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமிச்சையாக காணப்படுகிறது. இப்படி இருக்க இந்த விமானத்தை இயக்கிய கேப்டன் ஸ்மித் இந்த விமானம் பயணம் ஆரம்பிக்கப்பட்டு சில நிமிடங்களுக்குள்ளேயே இந்த மேடே கால் என்று அழைக்கப்படுகிற இந்த அழைப்பை வந்து விடுத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து விமான கட்டுப்பாட்டு அறையிலே இருந்து மீளவும் இந்த விமானத்தை தொடர்பு கொள்வதற்கு அவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் அங்கிருந்து எந்த விதமான பதிலும் கிடைக்கவில்லை என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படி இருக்க இந்த கேப்டன் அவரும் பல மணித்தியால பயணங்களை அல்லது பறப்புகளுக்கு அனுபவமிக்க ஒருவராக காணப்படுகிறார் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறார். இப்படியான இந்த போயிங் விமானத்தை அதாவது இயக்குவதாக இருந்தால் அந்த போயிங் விமானத்தை இயக்குவதற்கு சில குறிப்பிட்ட மணித்தியாலங்கள் அவர்கள் பயணப்பட்டிருக்க வேண்டும், பறப்புகளை மேற்கொண்டிருக்க வேண்டும் என்கிற சில விதிமுறைகள் எல்லாம் காணப்படுகின்றன. அதனுடைய பின்னணியில் தான் அவர்களுக்கான அந்த ஓட்டுநர் உரிமமும் வழங்கப்படும். இப்படியெல்லாம் இருக்கிற போது இந்த குறித்த பிரதானமான விமானி சுமித் எண்ணாயிரத்தி இருநூறு மணி நேரம் பயணப்பட்ட அந்த அல்லது இந்த விமானத்தை ஓட்டிய அனுபவங்களை கொண்டவர் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே துணை விமானி சுமார் ஆயிரத்தி நூறு மணித்தியால இந்த விமானம் ஓட்டிய அனுபவத்தை கொண்டவர் என்று சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படியான விமானிகள் இருந்தும் கூட இந்த விமானத்திலே எழுந்திருக்கின்ற இந்த இயந்திர கோளாறு காரணமாகத்தான் இந்த விமானம் விபத்தை சந்தித்திருக்கிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படி அது விபத்தை சந்தித்த பிற்பாடு, அது தரையிலே மோதிய பிற்பாடு அல்லது கட்டடத்திலே மோதிய பிற்பாடு அந்த விமானத்திற்குள்ளே அதிகமான எரிபொருள் தாங்கியிலே எரிபொருள் இருந்திருக்கும். அந்த எரிபொருள் அதுவும் எங்களுக்கு தெரியும், இப்படியான விமானங்களுக்கு பயன்படுத்துகிற அந்த பெட்ரோல் என்பது சூப்பர் பெட்ரோல் என்று சொல்லி சொல்லுவார்கள். அந்த பெட்ரோலினுடைய அந்த எரிபொருளினுடைய அந்த வீரியம் என்பதும் இங்கே நாங்கள் சுட்டி காட்டப்பட முடியாத அத்தனை வீரியத்தை கொண்டது. ஆகவே அந்த எரிபொருளும் இப்படியான இந்த சேதத்திற்கு மிக முக்கியமான இந்த அதாவது விமானம் தீப்பற்றுவதற்கு அது மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும் என்று சொல்லி இருந்திருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது நிதர்சனமான உண்மையும் கூட. எது எப்படி இருந்தாலும் இந்த விமானம் உண்மையிலே இயந்திர கோளாறின் காரணமாகத்தான் விபத்தை சந்தித்ததா அல்லது இங்கே வேறு ஏதாவது விடயங்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறதா, இப்படியான கோணத்திலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த சர்வதேச புலனாய்வாளர்களும் இந்த விடயத்திலே ஈடுபடுவார்கள் என்று சொல்லி, ஏனென்றால் இந்திய இந்திய புலனாய்வாளர்கள் உலகத்தரம் வாய்ந்த ஒரு புலனாய்வாளர்களாக இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களோடு இணைந்து பிரித்தானியா மற்றும் ஏனைய சில நாடுகளுடைய புலனா புலனாய்வாளர்களும் இணைவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மிக முக்கியமாக பிரித்தானியாவினுடைய புலனாய்வு இந்த இடத்திலே கைகோர்க்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்றால் பிரித்தானிய பிரஜைகளும் அதிகமாக இங்கே பயணப்பட்டிருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் இந்த விபத்து தொடர்பான விடயங்கள் புலனாய்வு செய்யப்பட்டு எதற்காக இது நிகழ்ந்தது என்கிற ஒரு விடயம் வெளிவர வேண்டும். அதே நேரத்திலே இறந்து போன அத்தனை உறவுகளையும் மீளவும் மீட்டெடுக்க முடியாது. அந்த பயணிகள் பல்வேறு கனவுகளோடு பயணப்பட்டிருப்பார்கள். அவர்களுடைய உறவுகள் இன்றைக்கு கண்ணீரும் கம்பளையுமாகத்தான் நின்று கொண்டிருப்பார்கள். ஆகவே இப்படியான விமான பறப்புகள் பயணங்கள் மேற்கொள்ளப்படுகிற போது உண்மையிலே இந்த ஏர் இந்தியா விமானம் தொடர்பாக சில சமூக வலைதள பதிவுகளை அண்மையிலே பார்க்கிற போது சில நண்பர்கள் தாங்கள் பயணப்பட்ட அந்த மோசமான அனுபவங்கள், இந்த இப்படி சில இடங்களிலே இந்த ஏர்லைன் விமானத்திலே ஏர் இந்தியா ஏர்லைன் விமான விமானத்திலே தாங்கள் பயணப்படக்கூடாது என்று சொல்லி சில முடிவுகளை எடுத்தோம் என்றெல்லாம் சில பதிவுகளை போட்டிருந்தார்கள். இந்த விடயங்களை காண்கிற போது உண்மையிலே ஒரு கொஞ்சம் துக்கமான விடயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் பொறுப்பு மிக்க ஒரு பயணத்தை ஒழுங்கமைக்க வேண்டிய இப்படியான விமான நிறுவனங்கள் இனியேனும் விழித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த இடத்திலே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. சந்திக்கலாம் மற்றும் ஒரு சமகாலத்தோடு.